நான் ஒவ்வொரு தடவையும் சொல்லிட்டு தாங்க ஆரம்பிக்கிறேன். sri vaariயில் வர எந்த ஒரு பதிவும் உங்களுக்கு பிடிச்சா மட்டும் பாருங்கள், இல்லைன்னா தயவு செஞ்சு விட்டுருங்க. உங்கள் பொன்னான நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து எதுக்கு எடுத்தாலும் டைம் இல்லை, அதுதான் பதிலாக இருக்குது. எதை எடுத்தாலும் டைம் இல்லை. அவ்வளோ வந்து எங்கே தான் இந்த நேரம் போகுது, நாம் எங்கே தான் போகிறோன்னே தெரியல, அப்படி போயிட்டுருக்குறோம். பிடிச்சிருந்தா மட்டும் பாருங்கள். பொண்ணு குழந்த, பையன் குழந்த, ரெண்டு குழந்தை வச்சுருக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த பதிவை கொஞ்சம் பாருங்கள். நீங்கள் வந்து அந்த குழந்தைங்கள எங்கேயாவது திருப்பதி, பழனி, சிதம்பரம், காளகஸ்தி இந்த மாதிரி பெரிய பெரிய கோயிலுங்க, நீங்கள் வேறு வேறு இடத்துக்கு நிறையா கூட்டிகிட்டு போகிறீங்க. பார்க்கு, இந்த நிறையா செயற்கையாக உருவாக்கப்பட்ட பார்க்குங்க நிறையா வந்துருச்சு. அந்த மாதிரி கூப்பிட்டு போகிறீங்க. அந்த மாதிரி நினைவுகளை விட சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு கோயில்கள் எப்போவுமே அழியாத இடமா இருக்கணும். அவங்க வந்து வயசாகி செத்து போகிற வரைக்கும் வந்து அந்த நினைவுகள் அவங்களுக்கு மறக்காமல் இருக்கணும் அப்படின்னா அது கோயில்களில் தான் இருக்கும். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, என்னுடைய உடன்பிறப்பில் ஒன்று பிரிஞ்சு போச்சுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். எங்கள் ஊர் வந்து ஒரு கிராமங்க. அதில் வந்து 60 பேர் ஒன்று சேர்ந்துக்குவாங்க. வருஷத்தில் 5 நாள் டூர், ஒரு பஸ்ஸு பேசி எடுத்துக்குவாங்க. ஒருத்தருக்கு இவ்வளோ டிக்கெட்டு. அது வந்து 5 நாள் டூர் போவாங்க. அது வந்து நான் என்னோடய 4 வயசுலேருந்து நான் 10th முடிக்கிற வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 11 வருஷம் நாங்கள் வந்து போயிருந்தோம். சுத்தாத இடமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அப்புறம் சலிச்சு போய் திருப்பி திருப்பி எத்தனை தடவை ஒரு இடத்த பார்க்குறது அப்படிங்கிற அளவுக்கு வந்து தான் அது நின்றுச்சு. அப்படி நான் போகும்போதெல்லாம் என்னுடைய பிரிஞ்சு போன அந்த உடன்பிறப்போட நினைவு ஒவ்வொரு இடத்துலையுமே அது மட்டும்தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பெருசாக தெரியும். இந்த பதிவு பிடிச்சவங்க மட்டும் பாருங்கள். இது என்னுடைய சொந்த கதை தான். எல்லா இடத்துக்குமே போயிருக்கிறோம். திருப்பதி, பழனி, அறுபடை வீடு, திருச்செந்தூர், ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, வேளாங்கண்ணி, நாகூர் தர்கா, காளகஸ்தி, எல்லா இடத்துக்குமே போயிருக்கிறோம் நாங்கள். திருமூர்த்தி ஹில்ஸ், அமராவதி டேம், எல்லா இடமே, சாத்தனூர் டேம், எல்லா இடமே. ஒவ்வொரு இடத்துலையும் ரெண்டு ரெண்டு தடவை போனதுனாலேயே என்னவோ ஒவ்வொரு இடத்துலையுமே அவனோட போன அந்த நினைவுகள் வந்து ஆறாத வடுக்கலாக அது இருந்துக்கிட்டே இருக்குது. நாங்கள் பிரிஞ்சிட்டோங்கிறத உண்மை. எந்த விதமான வாய் தகராறும் இல்லை, ஒரு வார்த்தை கூட அவனும் என்னை எதுவும் சொல்லலை, நானும் அவனை எதுவும் சொல்லலை. ஆனால் அப்படியே பிரிஞ்சிட்டோம். சந்தர்ப்பம் சூழ்நிலையால் நாங்கள் பிரிஞ்சிட்டோம். இனிமேல் சேர முடியாத அளவுக்கு பிரிஞ்சிட்டோம். இப்போ உறவாக இருக்கிற இந்த அண்ணன் வந்து இவன் ஒரு கஞ்ச பிசினரி. ஆரம்பத்தில் ஒரு ஜோசியக்கார் என்னுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு 2 அண்ணனில் ஒருத்தன் பிரிஞ்சு தான் போயிடுவான் அப்படின்னு சொன்னப்ப நான் இவனை தான் சொல்லிகிட்டு இருப்பேன் எப்போவுமே. ஏன்னா கஞ்ச பிசினரியிலையும் பிசினரி, எதுக்காகவும் எந்த செலவும் பண்ண மாட்டான். ஆனால் அவன் அப்படியே நேர் எதிராக இருந்தான். ரொம்ப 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 பார்த்து பார்த்து செய்வான் எது ஒன்றுமே. ஆனால் நிறையா பேர் நினச்சிட்டு இருக்கிறீங்க, சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க, ஆண் பிள்ளைகளை பெற்றெடுத்த ஒவ்வொரு அம்மாவும்னு சொல்லிட்டு.
நிச்சயமாக அந்த ஒரு வார்த்தை வந்து எனக்கு தப்பாக தான் தெரியுது. சரி, அதை நான் சொல்லலை. இதை வந்து நீங்கள் நம்புங்க, கூட்டிகிட்டு போங்க. ஏன்னா ஒவ்வொரு இடத்துக்கு போய் நிற்கும் போதும் அவனுடைய ஞாபகங்கள், அவனோட சுற்றின சிதம்பரம் கோயிலில் வந்து நிறையா தூண் இருக்கும். அந்த தூணில் ஓடி ஓடி விளையாடி நாங்கள் ரெண்டு பேரும் காணாமல் போயிட்டோம். அவனையும் என்ன கண்டுபிடிக்க முடியல, என்னாலையும் அவனை கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் அழுதுகிட்டே ஒன்று சேரும்போது எங்கள் குடும்பம்லாம் எங்கே இருக்குதுன்னே தெரில. ஊர் டூர் தானே, யாரையுமே பார்க்க முடியல. அது வேறு பெரிய கோயில், சுற்றி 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 ஓடி வந்து தான் நாங்கள் கண்டுபிடிச்சோம். அதே மாதிரி திருப்பதியில் பார்த்திங்கன்னா அந்த வராகசுவாமி முன்னாடி வந்து அந்த தண்ணி எப்போ பார்த்தாலும் ஊற்றிக்கிட்டே இருக்கும். அது வந்து ரொம்ப சின்ன வயசுலேருந்து இது இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரொம்பிரும்பார். நம்ம இப்போ கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வர்றதுக்குள்ளே இதெல்லாம் ரொம்பி மேலே தண்ணி வந்துடும் அப்படின்லாம் நாங்கள் பேசிக்குவோம். ஒவ்வொரு தடவை திருப்பி திருப்பி அந்த அந்த இடத்துக்கு போகும்போது எல்லாமே அந்த ஞாபகங்கள் பயங்கரமான ஒரு அது வந்து ஒரு காயத்தை ஏற்படுத்தினாலும் திரும்ப திரும்ப எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பேன். இவனோட ஞாபகங்களை விட அவனோட ஞாபகங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் இதெல்லாம் ஒரு மறக்க முடியாத நினைவுகளாக இருக்குது. பழனி மலையில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் கம்பி வேலி போட்டாங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் எட்டி எட்டி அந்த சவுத்தில் பார்த்து பார்த்து பழனியில் எத்தனை வீடு இருக்குதுன்னு எண்ணிகிட்டு இருப்போம். அவ்வளோ டைம் அங்கே இருக்கும். தங்கத்தேர் வர்ற வரைக்கும் எத்தனை வீடு இருக்குது அப்படின்னு சொல்லி சுற்றி சுற்றி ஓடி ஓடி என்னன்னுது. உள்ளே வந்து இப்போ மாதிரி அப்போ இருக்காது. நாங்கள் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது அது கம்பி போட்டிருக்க மாட்டாங்க, அப்படியே நேராக போகிற மாதிரி அப்படி இருக்கும். ஓடி ஓடி போய் இப்படி போய் சுற்றிக்கிட்டு வந்தவுடனே திருப்பியும் வாசல் வழியாக திருப்பி இப்படி போவோம். இப்போ இருக்கிற மாதிரி வழி இருக்காது, அது நேராகவே இருக்கும். அப்படி இருக்கும். திருப்பி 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 அதை இப்படி வந்துட்டு திருப்பி இப்படி போவோம், திருப்பி வந்துட்டு இப்படி போவோம். எத்தனையோ தடவை சுற்றினது. பழனி மலையில் படிக்கட்டில் போகிறவங்களுக்கு தெரியும், அங்கே ஒரு பாம்பாட்டி உட்காந்துருப்பார், ரெண்டு பாம்புங்க படம் எடுத்துகிட்டு ஆடுற மாதிரி மகுடி ஊதிட்டு இருப்பார். அதெல்லாம் வந்து எங்களுக்கு நாங்கள் போய் படிக்கட்டில் கால் வைக்கும் போதே அங்கே ஓடி போயிடுவோம். சின்ன வயசில் அவ்வளோ எத்தனை படிக்கட்டு இன்றைக்கெல்லாம் ஏற முடியல. அன்றைக்கெல்லாம் அப்படி ஓடி போய் ஓடி போய் அங்கே உட்காந்துருப்போம். எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் தெரியும் நாங்கள் அங்கே தான் இருக்கிறோன்னு சொல்லிட்டு. பழனி மலையெல்லாம் எங்களுடைய அதிபயங்கரமான ஞாபகங்களை நிறையா கொண்டுட்டு வரோம். இப்போ கூட போனால் கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்துட்டு பழைய நினைவுகள் நிறையா அசை போடுற மாதிரி வரும். ராமேஸ்வரம் கடலில் உப்பு தண்ணி அது வந்து பாறை பாறையாக இருக்கும். ஆனால் கன்னியாகுமரியில் வந்து அங்கே ஒரு பாறை இருக்கும். இப்போயும் அது இருக்குதா இல்லையான்னு தெரில, நான் போய் ரொம்ப வருஷம் ஆச்சு. கடலுக்கும் இதுக்கும் நடுவில் கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் ஓடி போனால் மேலே ஏறிக்கலாம். அந்த மாதிரி எவ்வளோ ட்ரை பண்ணோம். ஓ கடல் திருப்பி அலை இப்படி வரத்துக்குள்ளே நான் போய் ஏறிக்குவேன், நான் போய் ஏறிக்குவேன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா கிட்ட அடி வாங்கினது தான் மிச்சம். நாங்கள் ரெண்டு பேர் ஏறவே முடியல, அலை வந்துக்கிட்டே இருந்தது, ஏறவே முடியல. அந்த ஞாபகங்கள்லாம் திரும்ப நான் அங்கே போகும்போது அந்த ஞாபகங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ராமேஸ்வரத்தில் அப்படி தான் தண்ணி விசிறி விசிறி அடிப்பாங்க. அந்த 13 கிணத்துலேயே என்னவோ தண்ணி, 13 24 எனக்கு ஞாபகம் இல்லை. அது காதில் போயிடுச்சு, எனக்கு காதில் தண்ணி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அழுதது. அவன் காதில் தண்ணி இருக்குதான்னு சொல்லி பார்த்தது. அந்த கோயிலில் சுற்றி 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 வந்து விளையாடுது, கடலில் குதித்தது. திருச்செந்தூரில் ஓடி போய் ஓடி போய் அந்த கடலில் குதித்தது.
எல்லாமே மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் அடியப்பா கோயிலாது அது எப்படியெல்லாம் கட்டியிருக்கிறாங்க, சுற்றி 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 வந்து விளையாடினது, அந்த தெப்ப குளத்தில் போய் படிக்கட்டு சுற்றிக்கிட்டு வர்றது, இதை எல்லாமே நான் உங்கள்கிட்ட ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, என் சொந்த கதையை சொல்லிங்க. உங்கள் பிள்ளைங்கள தயவு செஞ்சு அந்த மாதிரி இடங்களுக்கு கூட்டிகிட்டு போங்க. எப்போவுமே நிலையாக இருக்கிற இடங்கள் நீங்களும் போயிட்டு வாங்க. நான் திருப்பி திருப்பி இவனை மட்டும் இல்லை, எங்கள் அப்பாவையும் தான் சொல்கிறேன். சில நினைவுகள் வந்து மறக்க முடியாத நினைவுகள் கோயில்களில் மட்டும், அதாவது நிலையாக இருக்கக்கூடிய நினைவுகள். பெரிய பெரிய இன்றைக்கி இருக்கிற இடங்கள் எல்லாமே பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போகிற எல்லா இடமுமே அதுங்க விரும்பி கேட்குற இடங்கள் எல்லாமே அழியிற இடங்களாக தான் இருக்குது. ஆனால் அந்த மாதிரி இடங்களை விட எவ்வளோ சிறப்பாக அது இருந்தாலும் டிக்கெட் கொடுத்து நாம் பார்த்தாலும், ஆனால் இந்த மாதிரி கோயில்கள் கொஞ்சம் ஜன நடமாட்டம் இல்லாத கோயில்கள் அவசர அவசரமாக போயிட்டு வரக்கூடாது. போய் கொஞ்சம் நிதானமாக அதுங்களை அங்கே தெரிய விடுங்க, அதுங்களை அங்கே விளையாட விடுங்க. அதுங்களுடைய கற்பனை கனவுங்கிறது வேறு. மறுபடியும் மறுபடியும் நான் அந்த இடத்துக்கெல்லாம் போகும்போது, பழனியெல்லாம் போகும்போது திருப்பி என்னுடைய சின்ன வயசு எல்லாமே மறந்து போயிடும். நாங்கள் எப்படி விளையாடணும், நாங்கள் எப்படி போனோம் வந்தோம். இப்போல்லாம் வந்து பழனியில் ரூம் போட்டு குளிக்கிறாங்க. அப்போல்லாம் அந்த ஜம்பு நதின்னு ஒன்று நதி ஆறு இருக்கும், அங்கே தான் போய் குளிப்போம். அப்பயெல்லாம் ஒவ்வொரு இடத்துக்குமே அப்பயெல்லாம் ஒவ்வொரு குளம் இருக்கும், ஒவ்வொரு ஆறு இருக்கும். இப்போ தான் எல்லா இடத்துலையும் ரூம் இருக்குது. இப்போ இருக்குது. திருப்பதி குளத்துல குளிக்கிறது அது வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். கம்பி பிடிச்சிக்கிட்டு அந்த இது பிடிச்சிக்கிட்டு படிக்கட்டு படிக்கட்டாக இருக்கிற இடம் நிறையா இடம். அது மாதிரி திருப்பரங்குன்றத்துலேயே அது மாதிரி இருக்கும். ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு இடமும் நினைவுகளை வந்து திருப்பி திருப்பி கொண்டுகிட்டு வரும். நீங்கள் உங்கள் ஃபேமிலியோடு எங்கே போகணுன்னு நினச்சிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நிலையாக இருக்கக்கூடிய இடங்களுக்கு போங்க. ஏன்னா அதுதான் நினைவுகளை வந்து திருப்பி திருப்பி வச்சுருக்கோம். தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலில் நாங்கள் தான் என்னமோ பெருசாக நாங்கள் தான் ராஜராஜ சோழன் மாதிரி இந்த கோபுரத்தோட நிழல் கீழேயே விழுவாது தெரியுமா அப்படின்னு சொல்லி எங்கள் கிராமத்தில் இருக்கிற பெருசுங்கிட்டலாம் சொன்னது. அந்த சாமி இவ்வளோ பெரிய மாடா அப்படின்னு சொல்லி அந்த நந்தியை பார்த்து நாங்களாம் வியந்தது. அந்த கோபுரத்தை நின்று நின்று அண்ணாந்து அண்ணாந்து படிச்சிருக்கிறோம்ல வரலாறுல, கோபுரத்தை நிழல் கீழே விழுவாதுன்னு சொல்லி மதியானம் வரைக்கும் இங்கேருந்து பார்க்கலாம், சாயங்காலம் வரைக்கும் இங்கேருந்து பார்க்கலான்னு சொல்லி அவங்க யாருமே நம்பலை நாங்கள் சொன்னதை. அது எப்படி கீழே விழுவாமல் இருக்கும் நிழல் போய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் சொன்னாங்க. ஆனால் உழுவாது, நாங்கள் வரலாறுல படிச்சிருக்கிறோம் அப்படி இப்படின்லாம் சொன்னது எல்லாமே வந்து மறக்க முடியாத நிறைய நினைவுகளை கொண்டுகிட்டு வருது. காவேரி ஆறு போகிற நிறைய இடங்களுக்கு நாங்கள் போயிருக்கிறோம். ஆனால் வந்து இப்போல்லாம் அந்த இடம் அப்படி அப்படியே மாறி போச்சு. நான் அதனால தான் நான் சொல்கிறேன், மாறாத நிலையாக இருக்கிற இடங்களுக்கு கூட்டிகிட்டு போங்க. வருஷத்தில் ஒரு தடவை தயவு செஞ்சு ஒரு பணம் ஒதுக்கி கூட கூட்டிகிட்டு போங்க. அந்த நினைவுகள் உங்களுக்கும் சரி, நீங்கள் வயசானோட்டி உங்கள் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போன மாதிரி அந்த நினைவுகள்லாம் உங்களுக்கு மறக்கவே மறக்காது. பழைய வயசை திருப்பி கொண்டுகிட்டு வர ஒரு சக்தி அந்த கோயிலில் விளையாடுற சின்ன பிள்ளைங்களுக்கு நிச்சயமாக திரும்ப வரும். திரும்ப அந்த ஏக்கம் கண்டிப்பாக வரும். உறவுகளே பிரிஞ்சு போனாலும், உறவுகளே செத்து போனாலும் மறுபடியும் மறுபடியும் அந்த ஏக்கம் கண்டிப்பாக வரும். படிக்கட்டு வழியாக போகிறது எல்லா இடத்துலையும் இப்போ நம்ம வசதியை மட்டுமே பார்க்குறோம். ரோப்காரில் போகிற நினைவுகள்லாம் நிச்சயமாக வராதுன்னு நினைக்கிறேன். ஆனால் படிக்கட்டில் ஏறி போகிற நினைவு நிச்சயமாக வரும். ஒவ்வொரு கோயிலுக்கும் கூட்டிகிட்டு போங்க. கோயில் கோயிலாக பிள்ளைங்களை கூப்பிட்டு போய் அவசர அவசரமாக வரோம். இப்போலாம் போனோமா சாமி கும்பிட்டோமா அடுத்த நிமிஷம் எதில் போகிறோம் அப்படி அப்படி வராதிங்க. அதுங்களுக்கு நிறைய டைம் கொடுங்க. அதுங்களா களைச்சி போய் போகலான்னு சொல்கிற அளவுக்கு டைம் கொடுங்க. அந்த மாதிரி போங்க. திருமூர்த்தி ஹில்ஸ்லாம் எங்களால் மறக்க முடியாத இடம். குரங்கு குரங்கா குரங்கு குரங்கா இருக்கும். அதுங்களோட வந்து படித்து காட்டிட்டு விளையாடுறது, அந்த தண்ணி தண்ணி திருமூர்த்தி ஹில்ஸ் மாதிரி அழகான ஒரு இடம் எங்கேயுமே இருக்காது. அந்த இடங்கள் ஒவ்வொரு வருஷமும் அங்கே போவோம். அது வந்து லிஸ்ட்டில் வந்துடும். அமராவதி டேம், திருமூர்த்தி ஹில்ஸ் ரெண்டுமே எப்போவுமே வரும். அது எல்லாருமே விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு இடங்களா இருந்ததுனால அதனால் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், அழியாத இடங்களுக்கு கூட்டிகிட்டு போங்க. அழியிற இடங்கள் எவ்வளோ பணம் வசதி, நீச்சல் குளம், அப்படியே ஏறி குதிக்கிறது, ரயில் ஓட்டுறது, இது எல்லாத்தையும் விட அழியாத இடங்கள் இது எல்லாமே மாறி போயிடும். ஆனால் நீங்கள் எல்லாருமே இப்போ அப்படி தான் பண்ணுறீங்க. அழியிற இடங்களுக்கு தான் கூட்டிகிட்டு போகிறீங்க. அதில் இருக்கிற நிறையா பணம் கொடுத்து நிறையா என்னென்னவோ விளையாட்டுலாம் இருக்குது. அதை எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த மாதிரி இடங்களும் அவங்க விரும்புவாங்க. நீங்கள் விரும்ப மாட்டாங்கன்னு நினைக்காதீங்க. இந்த தூண் தூணாக இருக்கிற சிதம்பரம் மாதிரி இருக்கிற கோயில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், இந்த மாதிரி இருக்கிற தூண் தூணாக இருக்கிற கோயிலில் விழா காலங்களை விட்டுட்டு மற்ற காலங்களில் கூட்டிகிட்டு போங்க. அவங்களுடைய நினைவுகள் அவங்களோடயே இருக்கும். இதை பிடிச்சிருந்தா மட்டும் பாருங்கள், பிடிக்கலன்னா விட்டுருங்க. தயவு செஞ்சு பிடிக்கலன்னா விட்டுருங்க.